Madhampatti Rangaraj இவர் யாருன்னு கேட்டா யாருன்னு சொல்லுவீங்க? நான் சொல்றேன் உங்களுக்கு. இவர் யாருன்னா, கோடி அருவி பாடல் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. கோடி அருவி கொட்டுதே அடிய மேல, அந்த பாடல் வந்து மெகண்டி சர்க்கஸ் என்ற ஒரு திரைப்படத்துல இடம்பெற்ற பாடல். இந்த திரைப்படத்துல நடித்த கதாநாயகன் தான் இந்த மாதம்பட்டி ரங்கராஜ். இவர் வந்து இப்போ குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில வந்து ஒரு ஜட்ஜா வாராரு. என்னடா ஒரு கதாநாயகன் எப்படி வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, அதாவது வந்து ஒரு சமையல் ரியாலிட்டி ஷோல வந்து ஜட்ஜா வர முடியும்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு யோசனை ஒன்று வரும். ஆனா அந்த யோசனை உங்களுக்கு வரவே கூடாது. ஏன்னா அவர் வந்து ஒரு சமையல்காரராக இருந்து தான் நடிகராக அறிமுகமாயிருக்காரு. எப்படின்னு சொன்னா, நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து இந்திய சமையல் கலைஞராக இருந்திருக்காரு. பல திரைப்பட நடிகர்களோட வீட்டில் இடம்பெற அனைத்து ஃபங்க்ஷன்களுக்கும் வந்து இவர் சமைச்சிருக்காரு. அதே சமயத்தில் வந்து இவர் வந்து திரைப்பட படப்பிடிப்பின் போது திரைப்படத்தில் நடிக்கிறவங்களுக்காக செட்டில் சமைச்சு இருக்காரு. இப்படியான பல இடங்களில் வந்து இவர் சமைச்சிருக்காரு. இவர் வந்து ஒரு சமையல் வல்லுநராக இருந்திருக்காரு. சமையல் வல்லுநராக இருந்து ஒரு நடிகராக வந்து திரைப்படங்களில் அறிமுகமாயிருக்காரு. அதனால தான் இவரை வந்து இப்போ குக் வித் கோமாளி, அதாவது இந்தியாவோட பிரபல தொலைக்காட்சியான விஜய் டிவியோட ரியாலிட்டி ஷோ, அனைத்து மக்கள் மத்தியிலையுமே ஃபேமஸான ஒரு நிகழ்ச்சி குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சியோட ஜட்ஜா இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் வந்திருக்காரு. இவரை பற்றி மேலும் நாங்கள் பார்க்கணும்னா, இவர் வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட்டின் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் இருக்காரு. இந்த நிறுவனம் தமிழ்நாடு மற்றும் அண்டை மாநிலங்களில் உணவு தொடர்பான சேவையை செய்யுது. இவர் முதன் முதலாக நடிகர் அறிமுகமான படமே மெகந்தி சர்க்கஸ் தான். இது மட்டும் தான் நடிச்சிருக்காருன்னு கேட்டா இல்லை, அவர் பெண்குயின் என்ற ஒரு த்ரில்லர் திரைப்படத்தையும் நடிச்சிருக்காரு. அதோட இவர் வந்து பொறியியல் பயின்றிருக்காரு. ஆனா இவருக்கு ஆர்வம் அசைவூட்ட துறையில இருந்ததால உணவுத்துறையில ஈடுபட வெளியிட்டாரு. இவர் முதன் முதலா பெங்களூருக்கு சென்று உணவு ஒன்றை தொடங்கி மாதம்பட்டிக்கு திரும்பி வந்து சிறு சிறு நிகழ்ச்சியில சமையல் பொறுப்பினை கவனிச்சிருக்காரு. முன்னணி நடிகரா நம்ம அனைவர் மத்தியிலும் திகழ்ந்துட்டு இருக்கிற கார்த்தி அவர்களுடைய திருமணத்துல வந்து இவர் சமைச்சிருக்காரு. அதையும் தாண்டி நூற்றுக்கணக்கான பல நிகழ்ச்சிகளையும் இவர் உணவு சேவையை வழங்கியிருக்காரு. அதோட வந்து இவரோட தங்கவேலு ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடைபெற்ற கோயம்புத்தூர் பேரோட்டு நிகழ்ச்சியில உணவு ஏற்பாட்டை கவனிச்சிருக்கு. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய ஸ்பெஷல் ஐட்டம், அதாவது அவர் சமைக்கிற உணவுலேயே வந்து ஸ்பெஷல் ஐட்டமா காணப்படுறது கொய்யா சட்னி. இப்படி பல்துறை தேர்ந்த ஒருத்தர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ். அவர் தான் இப்பொழுது குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வந்து சமையல் வல்லுநராக ஜட்ஜாக அழைச்சிருக்காங்க. அவரை பத்தின மேலதிக விவரங்களை நாங்க இப்ப பார்த்திருந்தோம். இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க பார்த்து ரசிக்கணும்னா நம்ம Pasanga FM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.